Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு காலையில் நம்ம ஒரு vlog பார்க்கலாம். அதாவது என்னென்ன வேலைகள் செய்கிறேன், பசங்க காலையில் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முந்தைய அவங்களுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பிரியாணி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சிக்கன் இருக்குது, மறுபடியும் வெங்காயம், பச்சை மிளகாய், மறுபடியும் தக்காளி, மறுபடியும் மல்லித்தழை, புதினா இலை எல்லாமே இருக்குது. மறுபடியும் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அது அவ்வளோ அதில் இருக்குது. இதில் வந்து புதினா இலை உள்ளே இருக்குது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியுதா என்ன அப்படின்ட்டு தெரியலை. கொஞ்சம் தான் இருந்தது. அதெல்லாம் மல்லித்தழை, புதினா இலை. இதில் வந்து அரிசி வந்து நனைய வச்சுருக்கிறேன். இது வந்து பாஸ்மதி ரைஸு. இவ்வளோ தான் இதில் இருக்குது. அதுக்கு பிறகு தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அதுவும் இதில் வந்து இருக்குது. அது வந்து பால் எடுத்து ஊற்றுவோம்ல, நான் அப்படி தான் செய்வேன். அப்போ தான் எனக்கு டேஸ்ட் இருக்கும். அந்த கப்புக்கு ஒரு 1.5 கப்பு தான் அரிசி வந்து போட்டிருக்கேன். எவ்வளோ எவ்வளோ நம்ம பிரியாணி வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். அதுக்கு பிறகு இதில் கொஞ்சோண்டு மாவு இருக்குது. இது தான் காலையில் நம்ம வந்து சுடணும். இதில் கொஞ்சோண்டு சாம்பார் இருக்குது. இது வந்து நேற்று வச்ச சாம்பார், அந்த சாம்பார் இருக்குது. ஏன்னா அதையும் நம்ம நல்லா கொதிக்க வச்சு செய்யணும். இப்போ வந்து அடுப்பில் வந்து குக்கர் தான் வச்சுருக்கேன். நான் வந்து குக்கரில் தான் வைப்பேன். இங்கே கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா, நல்ல கூராப்பாக இருக்குது. இன்றைக்கும் காலையில் மழைலாம் தூத்தி இருந்து, சரி நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு நான் வந்து சமையல் வேலை செய்யும் போதே மழை தூத்திக்கிட்டே தான் இருந்தது. இப்போ வந்து உள்ளி தக்காளி எல்லாமே போட்டு வதக்கிக்கிட்டேன். நம்ம வந்து சிக்கன் மட்டும்தான் போடணும். சிக்கன்லாம் போட்டு எடுத்து அரிசிலாம் போட்டு எல்லாம் கொதிக்க வச்சாச்சு. அது வந்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் முட்டை வந்து வெந்துட்டுருக்கு, இந்த பக்கம் வந்து சாம்பார் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. பிரியாணினாலே ஒரு முட்டை இருந்தால் தான் நம்ம ஒரு அடிப்பொலியாக சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி திருப்தி இருக்கும். அதனால் மாவும் கலக்கி வச்சுட்டேன். நம்ம வந்து நம்ம குக்கரில் வந்து இந்த அளவுக்கு வெந்திருக்கு, எனக்கு கொஞ்சம் வேகணும். அதனால் சரி அது இருக்கட்டும். ஓரளவுக்கு அது வந்து ரெடி ஆகிடுச்சு. அதனால் சரி என்ன அது வெந்து முடியட்டும். அதுக்கு பிறகு நம்ம பசங்களுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்து விட்டுட்டேன். பசங்களுக்கு சாப்பாடெலாம் வச்சு கொடுத்து விட்ட பிறகு மறுபடியும் இன்றைக்கி ஒரே ரொம்ப குளிராக இருந்தது. கிளைமேட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? என்ன அந்த வந்து மழை வந்து வெறிக்கலை அப்படின்னோடனே ரொம்ப இதாக இருந்தது. நான் வந்து பாத்திரம் எல்லாமே ஒன்றுமே கழுவலை, அதில் இருந்தது. பிரியாணி வந்து மதியானம் பிரியாணி முட்டைலாம் இருந்ததா, மறுபடி நான் தயிர் உள்ளிலாம் வச்சுருந்தேன். அதை வச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இதில் வந்து கொஞ்சோண்டு தான் இருக்குது, அதாவது ஒரு சின்ன பிள்ளை சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு தான் இருக்குது. மறுபடியும் இதில் வந்து சாதம், நேற்று வந்து கொஞ்சம் சாதம் வச்சுருந்தேன். அந்த சாதம் வந்து கொஞ்சம் மீதமாயிடுச்சு. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் வெளியில் போனதுனால சாதம் வந்து சாப்பிடலை. அந்த சாதம் கொஞ்சம் மீதமாயிடுச்சு. சரி அப்போ இருக்கட்டும்னு வச்சுட்டேன்.
சரி, என்ன அதை வேஸ்ட்டாக போட வேண்டாம், தண்ணி ஊற்றி போட்டாலும் சாப்பிட முடியாது. இது வந்து இப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அது பிறகு எடுத்து செஞ்சுக்கிடுவேன். இதில் வந்து கொஞ்சம் சாதம் இருக்குதா, மறுபடியும் இந்த பக்கம் ஃபுல்லாக பாத்திரங்கள்லாம் கிடக்கு. எனவே இது அவ்வளோத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணணும். நிறைய பாத்திரங்கள் இருக்குது, நம்ம அதை அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணணும். சாதம் இருக்குது, சாம்பார் இருக்கா, மறுபடி முட்டை என்னதாவது பொரிச்சு வச்சு சாப்பிட்டுக்கிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அவங்க வந்து முட்டை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதான் இருக்குது. அதனால் நம்ம வீட்டுக்கு வந்து திடீர்னு யாராவது ஒரு விருந்துக்காரங்க வருவாங்க. வரும்போது சில அன்னைக்கு நம்ம சாதம் வந்து கொஞ்சோண்டு வச்சுருப்போம், அன்னைக்கு அவங்க வந்துடுவாங்க. சில நேரம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் நிறைய சாதம் வச்சுருப்போம், ஆனால் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு யாருமே வரமாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை யாருக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் நாங்கள் என்ன செய்வோம்னா, முதல்ல அவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு ரெண்டாவது நம்மளுக்கு வேணும்னா பொங்கிக்கலாம் அப்படின்ட்டு பார்ப்போம். இதில் கொஞ்சம் சால மீன் குழம்பு இருக்குது, அதுவும் நேற்று உள்ளது தான். பின்ன அந்த குழம்பு இருந்ததா, மறுபடியும் சாதமும் இருக்குது, மறுபடியும் தோசைக்கு மாவு இருக்குது, வேணா நம்ம தோசை சுட்டுக்கலாம். சாம்பார் இருக்குது, கொஞ்சம் பிரியாணி இருந்துச்சு, அப்படி இருக்குது. மறுபடியும் இதில் வந்து ரசம் இருக்குது. அப்போ நம்மளுக்கு குழம்புக்கு குழம்பாச்சு. மறுபடியும் முட்டை வாங்கிட்டு வந்து வச்சாங்க, நல்லா முட்டைலாம் இருக்கிறதுனால நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி ஒரு சில நேரத்தில் நம்ம வீட்டுக்கு விருந்துக்காரங்க திடீர்னு வந்துடுவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து பாத்திரம் வந்து நல்லா க்ளீனாக க்ளீன் பண்ணி வச்சுருப்போம். அந்த பாத்திரம் மட்டும் இல்லை, வீடையே க்ளீன் பண்ணி வச்சுருப்போமா, அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு யாருமே வரமாட்டாங்க. என்றைக்கு நம்ம வீடு ரொம்ப மோசமாக இருக்குதோ அன்னைக்கு பார்த்து நம்ம வீட்டுக்கு யாராவது வருவாங்க. நான் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நானும் மாட்டியிருக்கேன். நீங்களும் அப்படி ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அவங்க வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு ஐயா நேற்றுலாம் நல்லா வச்சுருந்தோம், ஆனால் அன்னைக்கு நம்மளோட வீடு வந்து இப்படி இருக்குதே அப்படி சொல்லி நம்மளுக்கு தோணும். அப்படிலாம் இருந்திருக்கு. க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சி நீட்டாக்கி வச்சுருப்போம். அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு யாரும் வர மாட்டாங்க. அடுத்த நாள் பசங்க என்ன செய்வாங்க, நோட்டு ஒரு சைடில், புக்கு ஒரு சைடில் அப்படிலாம் இருக்கும். அப்படிலாம் இருந்தாலும் அவங்க அதை எடுத்து நம்ம வைக்கணும். சரி நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுட்டா அன்னைக்கு தான் யாராவது நம்ம வீட்டுக்கு வந்திருப்பாங்க. இல்லை கொஞ்சம் கழித்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்போம், அப்போ தான் யாராவது வருவாங்க. இந்த சைடில் வந்து துணி வந்து கொஞ்சம் துவைச்சி எடுத்து போட்டிருந்தேன். மழை வந்ததுனால காயவே இல்லை, ரொம்ப துணி ஈரமாகவே தான் இருந்தது. சரி இருக்கட்டும்னு விட்டாச்சு. இந்த பக்கம் வந்து மழை தூத்திக்கிட்டு இருந்தனால இந்த பக்கம் வச்சு நான் ஒரு வேலையுமே செய்யலை. கோழி எல்லாமே இதில் நிற்கிது. எதுக்காக அப்படின்னா அங்கே மழை தூத்திட்டு இருக்குல்ல, அதனால் அவங்களும் வந்து இங்கே வந்து நிற்கிறாங்க எல்லாரும். எல்லாமே பின்ன அதில் வீட்டுக்கிட்டே இற போடுவோமா, அதனால் அதிலையே நிற்பாங்க. ஏனமா தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். பண்ணிவிட்டு பசங்க வந்து என்ன ஸ்கூல் விட்டு வருவாங்கன்னா, இது வந்து சாயங்காலம் தான் எடுக்கேன். மதியானம் சமையல் முடித்த பிறகு தான், அந்த நாங்கள் சாப்பிட்டுலாம் முடித்த பிறகு தான் எடுக்கேன். என்னமோ வருவாங்க, பசங்க வருவாங்க. அதுக்கு முந்தைய நம்ம காஃபிலாம் போடணும். இது வந்து ஒரு மாவு, அதாவது இவங்க வந்து வேலைக்கு போன இடத்துல ஒரு அண்ணன் வந்து பக்கத்தில் வந்து ஒரு ரைஸ் மில் இருக்குது, அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பொரி அரிசி மாவு இருக்குல்ல, அதே மாதிரி தான் டேஸ்ட் இருக்குது. அதாவது அரிசியை நம்ம வறுத்து அதில் திரிச்சு போடுவோம்ல, நம்ம நாட்டு சக்கரை அது எல்லாம் போட்டு அப்படி செய்கிற மாதிரி. இதில் வந்து எள்ளு போட்டிருக்காங்க. ஆனால் இது வந்து எப்படி இருக்குன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக இருந்தது. நான் ஏற்கனவே ஒன்று சாப்பிட்டுட்டு இது ரெண்டாவது பாக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க. இது எப்படி இருந்து அப்படின்னா, புன்னக்காயல்லேருந்து ஒரு ஆன்ட்டி வந்து எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வரும்போது இந்த ரவா லட்டு மாதிரி அது இருக்கும். அதாவது ரவா உருண்டை மாதிரி. ஆனால் அது கடித்து தான் சாப்பிடணும். இது வந்து மாவாக இருக்குதுல்ல, அது வந்து உருண்டை பிடிச்சி வச்சுருப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த டேஸ்ட் இது கொடுத்துச்சு. எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்டது நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அந்த மாவை சாப்பிட்டோன்னே அந்த ஞாபகம் தான். ஆனால் அது வெள்ளை வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். ரவை எப்படி இருக்கும் கலரு, அப்படி வெள்ளையாக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் பழுப்பு கலரில் இருந்து நல்லா உருண்டை பிடிச்சி தான் வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்கும். நாங்களாம் வந்து சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கோம். அதுக்கு பிறகு நான் அதை சாப்பிட்டதே இல்லை. யாரும் அப்படி செஞ்சு யாரும் முந்தி வந்து கிறிஸ்மஸ் அப்படின்னா கொண்டு வந்து தருவாங்க. எங்கள் வீட்டில் ஹிந்துவா, கிறிஸ்மஸ்க்கு அப்படி செய்வாங்க. அப்போ கொண்டு வருவாங்க, பார்த்துருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மாவு அந்த ஞாபகம் வந்தது எனக்கு. அதாவது பழைய ஞாபகம் நம்மளுக்கு வந்துட்டு வந்துட்டு போன மாதிரி இந்த மாவை பார்த்தோன்னே எனக்கு பழைய ஞாபகம் வந்துட்டு. மறுபடியும் இந்த சப்போட்டா வந்து நம்ம மரத்தில் உள்ளது தான். நம்ம மரத்தில் உள்ளது தான் நல்லா பெருசாக காய்ச்சிருக்கு. மறுபடியும் ஆப்பிள் பழம் நேற்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த பழத்தில் பசங்க சாப்பிட்டுட்டு மீதமான ஆப்பிள் பழமும் இதில் இருக்குது. இன்றைக்கி வந்து vlog வந்து பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலும் நம்ம வீட்டில் இருக்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக தான். அதில் ஒரு மாம்பழம் இருக்குது. நம்ம பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே அவங்களுக்கு வெட்டி கொடுக்கணும் அப்படின்னு வச்சுருக்கேன். அப்புறம் ஹாட் பாக்ஸில் தோசை இருக்குது, காலையில் சுட்ட தோசை இருக்குது. மறுபடி வீடெல்லாம் அப்படி இப்படி இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு ரூம் ஆஃபீஸ் ரூம் ஆக்கிட்டோமா, அதனால் ஒரு ஹால்லேயே தான் எல்லாமே வைக்க வேண்டியது இருக்குது. அதனால் அப்படி இருக்குது. இது வந்து கடம்பு பால், இது வந்து பசும்பால். அதாவது இது வந்து ஒரு மாடு கன்றுக்குட்டி போட்டது அப்படின்ட்டு அந்த அக்கா கொண்டு வந்தாங்க. அப்புறம் நம்ம நாட்டுக்கோழி முட்டை இருக்குது 2-3. கோழி 2-3 இன்றைக்கி இப்போ குஞ்சு எடுத்து விட்ருந்தேன்னா அதுலேயும் 2 குஞ்சு காணவே இல்லை, யாரோ பிடிச்சிட்டாங்க. அதெல்லாம் சரி இருக்கட்டும். நம்மளுக்கு டெய்லி பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு எனக்கு முட்டை தேவைப்படும். அப்போ கடையில் நம்ம வாங்கினா கட்டுப்படி ஆகாது. பின்ன லகான் முட்டையா நாட்டுக்கோழி முட்டைன்னா அவங்களுக்கும் ஹெல்த்தாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் கோழிலாம் வளர்க்குறது. சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு இது பண்ணியாச்சு. சரி பசங்களுக்கு கோழி விடுறது வேற கொடுப்பேன். அப்புறமா நாட்டு லகான் முட்டையை வாங்கி வச்சுக்கிடுவேன். ரெண்டையுமே ஷேர் பண்ணி கொடுத்துக்கிடுவேன். ஏன்னா வந்து பால் வந்து இதை காய்க்கணும். பாலில் கடம்பு காய்க்கணும். காய்ச்சி சீனி போட முடிஞ்சால் சீனி போடணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து பனங்கற்கண்டு இல்லைன்னா கருப்பட்டி ஏதாவது போட்டு வைக்கணும். வச்சா அவங்க சாப்பிடுவாங்க. அடுத்து இதில் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து வாங்கினேன் இன்றைக்கி.
அந்த அக்கா ஒரு மதியானம் போல் கொண்டு வந்தாங்க கொஞ்சம் ஸ்நாக்ஸு. ஒரு அக்கா தான் வருவாங்க, அப்போ கொண்டு வந்தாங்க. அப்போ பார்த்தேன் சரி கொஞ்சம் மிச்சர் வாங்கிடுவோன்ட்டு 2 பாக்கெட்டு மிச்சர், கொஞ்சம் காரச்சவு. இது வந்து இந்த கார பூந்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உள்ளே வந்து நல்லா எப்படி இருக்குன்னா பட்டாணிலாம் போட்டிருக்கும், கொஞ்சம் ஓமப்பொடியெல்லாம் போட்டு அப்படி இருக்கும். அதில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் இல்லாமல் இருந்ததுனால அந்த அதையும் வாங்கினேன். அப்புறம் கொஞ்சம் இந்த நிலக்கடலை, இது வந்து அவங்க அப்பாவுக்கு பிடிக்கும், அதனால் நிலக்கடலை வாங்கினேன். மறுபடியும் லட்டு வாங்கினேன். ஒரு பாக்கெட் லட்டு, ஒரு பாக்கெட் பூந்தி. இந்த பூந்தி எனக்கு நல்லா பிடிக்கும், அதனால் நான் எனக்காக பூந்தி வாங்கினேன். அதாவது லட்டு உருண்டை பிடிச்சி வச்சது கூட காஞ்ச மாதிரி இருக்குமா, பூந்தி நல்லா ஈரமாக இருந்த மாதிரி இருக்கும், அதனால் எனக்கு பூந்தி பிடிக்கும். ஒரு பாக்கெட் ஜாங்கிரி இது இவ்வளோ வாங்கியிருந்து பசங்க ஸ்கூல் விட்டு வந்த பிறகு அவங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. இதுவும் கிலோ வந்து 200 ரூபா தான். ஜிப்ஸ்லாம் வாங்கலை, ஏன்னா பல ஜிப்ஸ் தான் இருந்தேன், அதனால் அது வேண்டாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அதனால் என்னமே காஃபி போட்டு வச்சா அவங்க வந்தோடனே சாப்பிட்டுக்கிடுவாங்க. முட்டையெல்லாம் அந்த இருக்குது பார்த்தீங்களா. மறுபடியும் நம்ம டைனிங் டேபிள் வந்து இப்படி தான் இருக்குது. நம்ம இதை அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணணும். மறுபடியும் பால் வந்து காய்க்கணும். பால் வந்து திரையுதான்னு சொல்லி பார்ப்போம். கடம்பு அப்படின்னு சொல்லி சொன்னால நான் அந்தளவுக்கு ஒன்றும் இது திரஞ்செலாம் வரலை. பால் வந்து நல்லா திக்காக தான் இருக்குது. திக்காக இருந்தாலும் நான் வந்து தண்ணி ஊற்றி தான் காய்ச்சேன். ஏன்னா மாடுக்கு வந்து அந்த மடு வந்து வெடிச்சிரும் அப்படி சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் தண்ணி எப்போவுமே ஊற்றிடுவேன். அவங்க வந்து நம்மளுக்கு சாப்பிடட்டுங்கிறதுக்காக தராங்க. அதனால் நம்ம அதுக்குன்னு அதெல்லாம் ஊற்றாம தண்ணி ஊற்றாம நம்ம காய்ச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தண்ணி ஊற்றி காய்ச்சேன். ஆனாலும் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா, ஆப்பையில் அது வந்து திரஞ்சு வரவே இல்லை. கடைசி வரைக்கும் காய்ச்சேன், திரஞ்சு வரல. என் வந்து இதில் தூள் போட்டு இது வந்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள் உள்ள பாலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பாலே நல்லா திக்காக இருந்தது. ஆனால் இந்த ஒரு மாதிரி தெரியும்ல, திக்குலையும் ஒரு மாதிரி தெரியும்ல, அப்படி இருந்தது. அதனால் கொஞ்சம் பனங்கற்கண்டு போட்டு அவங்களுக்கு நல்லா ஆற்றி கொடுத்துடலான்னு நினச்சிருக்கேன். பசங்களுக்கு ஸ்நாக்ஸும் இருக்குது, அதை வச்சு அவங்க சாப்பிட்டுக்கிட்டாங்க. இவ்வளோ தான். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளுடைய வீடியோ பார்க்குறீங்க நிறைய பேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thank you friends, bye.